வாடையே எழும்பு, தென்றலே வா, கந்த பிசின்கள் வடிய என் தோட்டத்தில் வீசு, என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக. நமக்கு நேசர்னா தெளிவா தெரியும், அது நம்முடைய ஆண்டவரை குறித்து சொல்லுகிறது. அவர்தான் தோட்டத்தில் உலாவ வருகிற தேவன். நமக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே அது நமக்கு தெரியும். 3ஆம் அதிகாரத்தில் அவர் தோட்டத்தில் உலாவும்படி, பகலில் குளிர்ச்சியான வேளையில் உலாவும்படி வந்தார் அப்படின்னு இருக்கிறது. ஸோ நேசர் தோட்டத்துக்கு வர்றது அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சபைக்குள்ள வர்றது, நமக்குள்ள வர்றது, அதைத்தான் நம்ம சொல்றோம். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் சபைனா ஆலயத்தை குறிக்கும், புதிய ஏற்பாட்டில் சபைனா நம்மளை குறிக்கும். நமக்குள்ளே வருவதை குறித்து தான் சொல்லுகிறது. ஆனால் நேசர் வரும்பொழுது ஒரு சில காரியங்களை ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நம்மகிட்ட வரும்போது சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். அந்த தோட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு சபை என்ன செஞ்சிருது, அதுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குது. சபை எப்படி இருக்கணுமா, வாடையே எழும்பு. வாடைனா என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம ஊரில் வாடை வீசுது அப்படிம்பாங்க. அதனால ஒரு ஸ்மெல் அப்படின்னு அர்த்தம் இல்லை. வாடை அப்படின்னா வாடை காற்று. வடக்கு பக்கத்துல இருந்து வீசுறதுக்கு பேர் என்னது? வாடை காற்று. வடக்கு பக்கத்துல இருந்து வீசுறது. தென்றல் அப்படின்னா தெற்கு பக்கத்துல இருந்து வீசுறதுக்கு பேர் என்னது? தென்றல் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு ரெண்டுத்துக்குமான ஆவிக்குரிய அர்த்தத்துக்கு போனீங்கன்னா நிறைய இருக்கு. வாடையே வா, தென்றலே எழும்பு அப்படின்னா சாதாரணமா நீங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னா, வடக்கு பக்கத்துல இருந்து வீசுற காத்தும் தெற்கு பக்கத்துல இருந்து வீசுற காத்தும் ரெண்டும் சேர்ந்து ஒன்னா வீசுங்க. இப்போ நம்ம பூமியை வந்து பாத்தீங்கன்னா மேல நார்த் போல், கீழே சவுத் போல் சொல்லுவோம். மேலேருந்து வீசுற காத்துக்கு பேர் தான் என்னது? வாடை காத்து, நார்த்ல இருந்து வர்றது. கீழே இருந்து வீசுறதுக்கு பேர் என்னது? தென்றல் காத்து. இப்படி வர்றது. இந்த ரெண்டு பக்கத்துல இருந்தும் வரும். இந்த ரெண்டு காற்றுகளுமே வீசுங்க, நேசர் தோட்டத்துக்கு வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். இப்ப நாம எல்லாருமே கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கிறோம். இந்த கர்த்தருடைய வருகைக்கு காத்திருக்கிறவர்கள் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் பார்க்கும் பொழுது ரெண்டு வகையான ஜனங்களை தான் கர்த்தர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ரெண்டு வகையான ஜனங்கள். இந்த ரெண்டு வகையான ஜனங்களையும் கர்த்தர் ஆரம்பத்திலிருந்தே முன்குறிச்சுக்கிட்டே வராரு. எங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாம் காலத்திலிருந்து முன்குறிச்சுக்கிட்டு வராரு. எந்த ரெண்டு ஜனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமை பத்தி சொல்லும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம் 2-3 வசனத்துல ஆபிரகாம் மெசொப்பொத்தாமியா தேசத்திலிருந்து வந்தார் அப்படின்னு இருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல அவர் கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து வந்தார், ஊர் என்கிற பட்டணத்திலிருந்து வந்தார் அப்படின்னு இருக்கு. அப்போ ஆபிரகாம் நம்மிட கணக்குப்படி இஸ்ரவேல் தேவனுடைய தேசம் அப்படின்னு வச்சுக்கிட்டா அதுக்கு வெளியே இருக்கிறதுக்கு பேர் என்னது? புறஜாதியார்னு பேர். அப்ப ஆபிரகாம் எங்கிருந்து வராரு? புறஜாதியார் இடத்துல இருந்து வருகிறார். அவர் புறஜாதி.